அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாம தினமும் பார்க்கக்கூடிய ஒரு பறவை தாங்க இந்த காகம். காகம் வந்து பல சகுனங்களையும் அறிகுறியும் நமக்கு சொல்லிக்கொண்டே தான் இருக்குது. அப்படிப்பட்ட காகம் பார்த்தா உங்க கனவுல அடிக்கடி வருதா, இதனால நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க தொடர்ந்து காகத்திற்கு சாதம் வைத்து வருவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தூக்கத்தில் கனவு வருவது ஒரு சாதாரண விஷயந்தாங்க. ஆனால் பலருக்கு தூங்குகின்ற போது தினந்தோறும் இல்லைன்னா வாரத்தில் இல்லைன்னா மாதத்தில் குறிப்பிட்ட சில தினங்களில் கனவுகள் ஏற்படுவதை அனுபவத்தில் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. அப்படி தூக்கத்தில் பல விதமான பொருட்களை காண்பவங்களுக்கு அதுக்கேற்ற பலன்கள் பற்றி சாஸ்திரங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் கனவுல நீங்கள் காக பறவையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நமது புராணத்தின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா காக்கை வந்து நவகிரகங்களை நீதி பகவான்னு சொல்லக்கூடிய ஆயுள் காரகனாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானின் வாகனமாக இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய மறைந்த முன்னோர்களின் வடிவம் தான் நம்ம காகம்னு சொல்கிறோம். அதே தினந்தோறும் நம்ம காகத்திற்கு வைக்கின்ற உணவை சாப்பிட்டு நமக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஒரு பறவையாக இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கனவுல காகம் பறவை கண்டாங்கன்னா ஒருவித பயமும் பல சந்தேகமும் ஏற்படும். சாஸ்திர அறிகுறிகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படுத்து உறங்கும் போது ஏற்படுகின்ற கனவுல காகத்தை பார்த்தீங்கன்னா கூட்டமாக அமர்ந்திருப்பது போலோ இல்லைன்னா கூட்டமாக உங்கள் தலைக்கு மேலே பறப்பது போல நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா சில காலங்கள் மிகுதியான அதிர்ஷ்டம் இல்லைன்னா யோகா உங்களுக்கு ஏற்படுவதை குறைக்க வல்ல ஒரு கனவு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு காக்கையோ இல்லைன்னா ஒற்றை காக்கை வந்து பறந்து வந்து உங்களை நோக்கி வர மாதிரி, இல்லைன்னா உங்கள் தலை மீது ப பறக்கிற மாதிரி, இல்லைன்னா உங்கள் தலை மீது கொட்டுவது போல் நீங்கள் கனவு ப கண்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய சனி கிரக பாதிப்புகள் இன்னும் முழுமையாக தீரலைன்னு அர்த்தம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை நாளில் காகத்திற்கு தவறாமல் உணவு வச்சிடுங்க. அதே போல் ஒற்றை காக்கை கனவுல வருவது அந்த நபருக்கு கண் திருஷ்டிகள் அதிகம் இருப்பதை இது எடுத்து கூறக்கூடிய ஒரு அடையாளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா எதிரிகள் அவங்களுக்கு செய்கின்ற செய்வினை மாந்திரிகம் ஏவலாக கூட இருக்கலாம். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பற்றிய சூட்சும எச்சரிக்கையாக கூட காகா நம்ம கனவுல வரலாங்க. பொதுவாக காகா ஒரு தொல்லையை தரக்கூடிய பறவையாக இருந்தாலும் மாந்திரிக ஏவல் தீய சக்திகள் ஒழிக்கக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா இந்த காகத்திற்கு இருக்குதான். எனவே உங்கள் தூக்கத்தில் ஏற்படக்கூடிய கனவுகளை காகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலை எழுந்தவுடன் குளிச்சுட்டு காகத்திற்கு உணவிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுங்க. மேலும் நீங்கள் தினமும் காகத்திற்கு உணவிட்டு வந்தீங்கன்னா செய்வினை, கந்திஷ்டி, துஷ்ட சக்திகளுடைய பாதிப்புகள் எதுவும் உங்களை நெருங்காம இருக்குங்க. கனவுல காகம் வந்துச்சுன்னா அது உங்களுக்கான அதிர்ஷ்டத்தின் அறிகுறியா கூட நீங்க எடுத்துக்கலாம். மற்றவங்க அது நல்ல அதிர்ஷ்டத்தின் அறிகுறின்னு கூட சொல்லுவாங்க. காகம் பார்த்தீங்கன்னா மரணம், துக்கம், துரதிர்ஷ்டம் போன்றவற்றை குறிக்கக்கூடிய ஒரு சாஸ்திர அறிகுறியாக கூட சொல்லப்படுதுங்க. காகம் நீங்கள் கனவுல கரைவதை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் அன்புக்குரியவங்களுக்கு ஆபத்து வர இருப்பதற்கான எச்சரிக்கையாக இது எடுத்துக்கோரும். அதனால் நீங்கள் வண்டி வாகனங்களை செல்லும்போது ரொம்ப கவனமாக இருந்துடுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா காகங்கள் வந்து ஞானம், புத்திசாலித்தனத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு பறவையாக இருக்குது. நீங்கள் காகம் உங்கள் கனவுல உங்களை துரத்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருப்பது இது அறிகுறியாக எடுத்துக்கூறுது. சில கலாச்சாரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா காகம் கனவுல வந்துச்சுன்னா நல்ல சகனம், நல்ல நேரம் அமைய போகுதுன்னு எடுத்துப்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம இரவில் படுக்கும்போது சரிங்க, பகலில் படுக்கும்போது தூக்கத்தில் கனவு வர விஷயம் ஒரு இயல்பான விஷயந்தான். ஆனால் கனவுல வரக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை முன்கூட்டி சொல்லும் விதத்திலே அமையும்னு சொல்லலாங்க. கனவுல நடக்கிறது பற்றிய விவரங்களை கனவு அறிவியல்ல துல்லியமாக சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பலருக்கு காகத்தை பார்த்தா பயமா இருக்கும். உங்க கனவுல காகம் பயங்கரமான சத்தம் எழுப்புவதை நீங்க பார்த்தீங்கன்னா அது வீட்டில் ஏதாவது அசம்பாவிதம் நடக்க இருப்பதை அறிகுறியாக உங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதை நமக்கு எச்சரிக்கையாக எடுத்து சொல்லும். இதற்கிடையில கனவுல காகம் அமர்ந்திருப்பதை போல நீங்க பார்த்தீங்கன்னா அது கெட்ட அறிகுறின்னு சொல்லலாம். இப்படி நீங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது நடக்கக்கூடாதது நடக்க இருக்குதுன்னு நீங்க எடுத்துக்கோங்க. கனவுல பறக்கக்கூடிய காகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கெட்டதுங்க, நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. கனவுல பறக்கும் காகத்தை பார்த்தீங்கன்னா நீங்க மனநல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் அமையும். அதுவே பார்த்தீங்கன்னா கனவுல உங்க கனவுல காகத்தை பிடித்திருப்பதை போல நீங்க பார்த்தீங்கன்னா அது நல்ல அறிகுறிங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்படி காகம் கனவுல தோன்றுச்சுன்னா உங்க குடும்பத்துல தேவைகள் அனைத்து பூர்த்தியாகிடும். வீட்டில் சாதகமான சூழல் நிலவுன்னு எடுத்துக்கலாம். கனவுல தொடர்ந்து தென்பட்டுச்சுன்னா வந்து பித்ருக்கள் தொடர்பான கர்மங்கள் நீங்குவதாக கனவு சாஸ்திரத்தால சொல்லியிருக்காங்க. நீங்கள் காகங்களை உங்களுடைய முன்னோர்களாக நினைத்து தினந்தோறும் சாதம் வைத்து வாங்க. உங்கள் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களை நீங்கள் உணரலாம். நாம் பொதுவாக காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் நம்ம வீட்டில் இருப்பவங்களுக்கு இருக்கும்.
தாத்தா பெரியவங்க எல்லாரும் சொல்லுவாங்க. சிலர் குறிப்பிட்ட தினங்களை மட்டும் காகத்திற்கு சாதம் வச்சுட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கு. காகத்திற்கு நீங்கள் சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா ஒரு சில சமயத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய உணவே காகம் எடுக்காமல் போகும். நீங்கள் எவ்வளவு சத்தமாக கூப்பிட்டா கூட காகம் வந்து அமர்ந்து கொண்டு சாப்பிடாமல் போவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்வது, என்ன பரிகாரம் செய்வதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக காகத்திற்கு பார்த்தீங்கன்னா சாதம் வைத்த உடனே நீங்கள் காக்கான்னு கூப்பிட்டாலே வந்து எடுத்துக்கோ. சில சமயந்தாங்க முன்னோர்களே நம்ம சொல்லக்கூடிய காக்கா தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக கூட காத்திருக்கும். இதுவே சில சமயத்தில் நாம் சாப்பாடு வச்சுட்டு எவ்வளோதான் சத்தமாக கூப்பிட்டாலும் காக்கா வராது. அதுவே சில சமயத்தில் வந்தாலும் சாப்பாடை எடுக்காமல் அப்படியே நிற்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மீது பெத்ருக்கள் உங்கள் மீது அதிகளவில் கோபம் இருப்பதை இந்த காக்கா உங்களுக்கு அறிகுறியாக எடுத்து கூறுங்க. சாதாரணமாக சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருப்பவங்க காக்கா சாப்பிடாம போனால் பெரிதாக எடுத்துக்க மாட்டாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா பரிகாரத்திற்காக வைக்கக்கூடிய நேரத்தில் இல்லைன்னா பித்ருக்களாக நினைத்து வைக்கக்கூடிய நேரத்தில் சாப்பிடாம போணுச்சுன்னா நம்ம மனசுல ஒரு வித குழப்பம் ஏற்படும். அந்த குழப்பம் போவதற்கு என்ன செய்யணும்னா நீங்கள் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்யுங்க. நீங்கள் பித்ருக்களாக நினைக்கக்கூடிய காகா நீங்கள் வைக்கக்கூடிய உணவை எடுக்காமல் போணுச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது அதிக கோபத்தில் இருப்பதாங்க அர்த்தம். நீங்கள் வழக்கமான முறையில் உங்களுடைய பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய திதியை கொடுத்துடுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் இறந்த தேதி தெரியாமல் இருக்கும், அதனால் கூட திதி கொடுக்காம இருந்தீங்கன்னா மூன்று அமாவாசைகள், அதாவது புரட்டாசி, தை, ஆடி அமாவாசையில் மறக்காம நீங்க பித்ருக்களுக்கு நினைத்து திதி கொடுத்துடுங்க. பிறகு நீங்க வைக்கக்கூடிய உணவை காகம் வந்து எடுத்து சாப்பிடும். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வழிபடாம மறந்துட்டா கூட இந்த மாதிரி ஏற்படலாம். அதனால பார்த்தீங்கன்னா உங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று தொடர்ந்து பதினோரு வாரங்கள் நல்ல நில தீபம் ஏற்றி உன்னை மறந்ததுக்கு என்னை மன்னித்திடுன்னு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிவாங்க. பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க வைக்கக்கூடிய உணவை இந்த காகம் வந்து எடுத்து சாப்பிடுங்க. அதே போல காகம் பார்த்தீங்கன்னா நீங்க சென்று கொண்டிருக்கும் போது எதிரே வந்து தலையில தட்டுச்சுன்னா போகக்கூடிய வேலை முக்கியமாக இருந்தால் மட்டும் சொல்லுங்க, இல்லைன்னா வெளியில செல்வதை நிறுத்திடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா காகம் கரையக்கூடிய திசையை வைத்து அதற்கேற்ற பலன்களும் அமைந்திருக்கு. காகம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற பொருட்களை கொண்டு வந்துச்சுன்னா தன லாபத்தை ஏற்படுத்துங்க. அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் பயணத்தின் போது உங்கள் மீது காகம் எச்சமிட்டுச்சுன்னா உங்கள் பயணத்தில் திருப்தியாக உணவு கிடைத்திடும். இதற்கு சாதம் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா எச்சில் சாதத்தை வைக்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் இலையில இருக்கக்கூடிய சாதத்தை வைக்காதீங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா புதிதாக தான் காகத்திற்கு சாதம் வைக்கணும். அசைவு உணவை எப்போதும் உங்கள் கையால் காகத்திற்கு சாதம் வைக்காதீங்க.
தொடர்ந்து நீங்கள் காகத்திற்கு சாதம் வைத்துவிட்டு வர உங்களுக்கு ஏற்படக்கூடிய திடீர் அசம்பாவிதங்களிலிருந்து இது பாதுகாக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் அமைதியான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த பதிவில் காகத்தின் கனவுல வந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். காகத்திற்கு நீங்களும் சாதம் வைத்து உங்கள் முன்னோர்களுடைய ஆசையோடு அந்த குலதெய்வத்தினுடைய ஆசையும் பெறுங்க. குலதெய்வத்தை மறந்தவங்க தொடர்ந்து பதினோரு நாட்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைக்கு தீர்வாக அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.